இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
youtuber Irfan மீது காவல்துறை இதுவரை நடவடிக்கை எடுக்காமல் உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கோவை அரசு மருத்துவமனையில் பேட்டியளித்த அவரிடம் குழந்தையின் தொப்புள் கொடியை வெட்டி வீடியோ வெளியிட்ட விவகாரத்தில் youtuber இர்ஃபான் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், இர்ஃபான் ஒன்றும் கொலை குற்றம் செய்யவில்லை என்றும் அவர் மீது காவல்துறைதான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறினார். அத்துடன் சம்பந்தப்பட்ட மருத்துவமனைக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். youtuber இர்ஃபானை இந்த முறை மன்னிக்கப் போவது இல்லை என கடந்த மாதம் அமைச்சர் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
youtuber இர்ஃபான் மீது எந்தெந்த பிரிவுகள்ல இப்ப தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டு
இல்லை, வெறும் நோட்டீஸ் தாங்க கொடுத்துருக்கு. ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் மேலே நடவடிக்கை எடுத்தாச்சு. அவருக்கு நோட்டீஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கு. கொலை குற்றம் இல்லை அது. அதுக்கு ஆஸ்பத்திரி மேலே நடவடிக்கைலாம் எடுத்தாச்சு. 50,000 ரூபா ஃபைன் போட்டாச்சு. 10 நாள் அந்த சேவையை முடக்கி வச்சாச்சு. அவருக்கு சம்மந்தப்பட்டவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. இது ஒரு பெரிய விஷயமா அது. 50,000 ரூபா அபராதம், 10 நாள் மூடி வச்சிருக்கு. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்?
மயிலாடுதுறையில் மருத்துவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க சார். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. அவங்க தானே எடுக்கணும் நடவடிக்கை எடுக்கணும். போலீஸ் தானே எடுக்கணும்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.